உங்களுக்கு மட்டும் எப்படிங்க முடி எவ்வளோ தான் கட் பண்ணாலும் நல்லா நீளமாக வளருதுன்னு சொல்கிறீங்க? அது என்ன சீக்ரெட் எங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் என்ன தான் பண்ணாலும் எங்களுக்கு நிறைய ஹேர் லாஸ் தான் ஆகுது. இப்படி கேட்குறவங்களுக்கான பதில் தான் இது. இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்ததுங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ஹேரை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அதுக்குன்னு நம்ம டெய்லியுமே நம்ம முடிக்காக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹேர் பேக் போட்டு நல்ல ஹேர் வாஷ் பண்ணாலே போதும். இப்படின்னா பண்ணியும் எனக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எடுத்திருக்கிற உணவுலேருந்து கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் பண்ணுங்கள். அதாவது நிறைய கீரையும் நிறைய சீடு, முட்டை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுறது வந்து நல்லாவே கம்மியாகும். சின்ன சின்ன விஷயந்தாங்க, அதை Follow பண்ணாலே போதும், நமக்கும் நல்ல நீளமான முடி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.